பார வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரே சுவண்டை இளைப்பாற. தாகமுள்ளோரே வாரும் என்றார், தாகத்தோடு வரும் சமாரியாளை கண்டார். தாகமுள்ளோரே வாரும் என்றார், தாகத்தோடு வரும் சமாரியாளை கண்டார். தண்ணீர் கேட்டார், அவர் தாகம் தீர்த்தார், பாவ மன்னிப்பை கொடுத்து மகிழச் செய்தார். தண்ணீர் கேட்டார், அவர் தாகம் தீர்த்தார், பாவ மன்னிப்பை கொடுத்து மகிழச் செய்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரே சுவண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரே சுவண்டை இளைப்பாற. நாலு நாளாயிற்றே நாரும் என்றார், நம்பிக்கை இழக்காதே அவர் பிழைப்பான் என்றார். என்னம்மா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, மகளை உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம் ராஜாவே. என் தேவாதி தேவனே, இந்த மகளுக்கு ஒரு அற்புதத்தை என் தேவன் அதிசயத்தை செய்ய வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். மகளுடைய கால்களை கரங்களை கர்த்தர் தொட வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, யோவான் ஐந்தாவது அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிறோம், முப்பத்தி எட்டு வருஷமாய் படுக்கையிலே இருந்த மகனை சுகப்படுத்தின தேவன் இந்த மகளை சுகப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா ஆண்டவரே. தேவ கரம் மகளை தொடட்டும், மகளுடைய கால்களை தொடும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கட்டும். இந்த நேரமும் மகளுடைய கால்கள் சுகம் அடையட்டும். கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம் ஐயா ஆண்டவரே. நீர் ஆண்டவரே இந்த மகளுக்காய் ரத்தம் சிந்திருக்கிறீர் ஆண்டவரே, காயப்பட்டிருக்கிறீர், சிலுவை சுமந்திருக்கிறீர். இந்த மகளுக்கு அற்புதத்தை செய்ய என் தேவன் வல்லவராய் இருக்கிறீர் அப்பா ஆண்டவரே. எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போய் செலவு பண்ணாதபடி ஆண்டவரே இந்த மகளுடைய வறுமையை பார்த்து என் தேவன் ஒரு தெய்வீக சுகத்தை கட்டளையிட வேண்டுமாய் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசப்பா விசுவாசிங்கம்மா, நிச்சயமா சுகம் கிடைக்கும். தமிழ் பேசுறீங்களா? தமிழ் படிக்க தெரியுமா? ஆ, இந்த பைபிளை படிங்க, படிங்க. ஆ, சரியா? சரி. ஆ, இயேசு ரத்தம் செய்ய சொல்லுங்க. எலும்பு வயசான தேதான் செய்யும், ஆனா பலத்தை கொடுக்காது. ம், என்ன செய்யுங்க? வீடு இங்க இருந்து சத்தமா சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை எம்ஜிஆர் நகர் நாலாவது தெரு இந்த முடி பறிக்கணும், அந்த திருநூறு வச்சுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில கேம்ப் இல்லை, எம்ஜிஆர் நகர் நாலாவது தெரு, எம்ஜிஆர் நகர் நாலாவது தெரு. எங்களை பார்க்கணும். தொடர்ந்து அங்க வாங்க, ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். சரிங்களா? உங்க ஃபோன் நம்பர் வேணுமா? வேணுமா? ஃபோன் நம்பர்
சும்மா இல்லைங்க ஸ்டீம் வச்சுட்டு போல பேண்ட் கூட சும்மா தான்.
வாங்க. நீங்க தேடுனா ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். வெள்ளிக்கிழமை காலையில வரலாம். ஜெபத்துக்குன்னா ஒரு லெட்டர் கொடுக்கவா?
கையில கையில ஃபுல்லா வாங்கி
உங்க நம்பர் எனக்கு தெரியுமா? சரி, எப்படியாவது நீங்க ஆண்டவரை தேடுனீங்கன்னா அற்புதத்தை செய்வார். வாங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க. வெள்ளிக்கிழமை காலையில ஜெபம் இருக்கு, வாங்க. சரி.
இப்படிதான் சாமி உட்காரா.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரே சுவண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரே சுவண்டை இளைப்பாற. தாகமுள்ளோரே வாரும் என்றார். தாகத்தோடு வரும் சமாரியாரை கண்டார். தாகமுள்ளோரே வாரும் என்றார். தாகத்தோடு வரும் சமாரியாரை கண்டார். தண்ணீர் கேட்டார், அவர் தாகம் தீர்த்தார். பாவ மன்னிப்பை கொடுத்து மகிழச் செய்தார். தண்ணீர் கேட்டார், அவர் தாகம் தீர்த்தார். பாவ மன்னிப்பை கொடுத்து மகிழச் செய்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரே சுவண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. நாலு நாளாயிற்றே நாறும் என்றார். நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பான் என்றார். நாலு நாளாயிற்று நாறும் என்றார். நம்பிக்கை இழக்காதே அவன் பிழைப்பான் என்றார். நம்பிக்கை இழந்தால் நாதன் இயேசுவை கண்டார். நடுங்கி வஸ்திரம் தொட்டு சுகமடைந்தார். நம்பிக்கை இழந்தால் நாதன் இயேசுவை கண்டார். நடுங்கி வஸ்திரம் தொட்டு சுகமடைந்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. நாடு நகரங்கள் சுற்றி அலைந்தார், நானே வழி வேறில்லை என்று மொழிந்தார். நாடு நகரங்கள் சுற்றி அலைந்தார், நானே வழி வேறில்லை என்று மொழிந்தார். காலை படைத்தார், அத்தி மரத்தை கண்டார், கனியற்றிருப்பதை கண்டு சபித்தார். காலை படைத்தார், அத்தி மரத்தை கண்டார், கனியற்றிருப்பதை கண்டு சபித்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. நாலு நாளாயிற்று தாரும் என்றார், நம்பிக்கை விடாதே அவர் பிழைப்பார் என்றார். நாலு நாளாயிற்று தாரும் என்றார், நம்பிக்கை விடாதே அவர் பிழைப்பார் என்றார். நம்பிக்கை இழந்தால் நாதன் இயேசுவை கண்டார், நடுங்கி வஸ்திரம் தொட்டு சுகமடைந்தார். நம்பிக்கை இழந்தால் நாதன் இயேசுவை கண்டார், நடுங்கி வஸ்திரம் தொட்டு சுகமடைந்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு ச- பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். என் தேவனாகிய இயேசு உங்களை அழைக்கிறார். உங்கள் மீது அவர் நேசமாய் இருக்கிறார். உங்களை அவர் நேசிக்கிறார். அவர் உண்மையுள்ள தெய்வம். அவர் ஒருவரே மெய்யான தெய்வம், நோய்களை சுகமாக்குகிற தெய்வம், அற்புதங்களை செய்கிற தெய்வம். உங்கள் உடல் நிலையிலே சுகம் இல்லாமல் பலவீனத்தோடு இருக்கிற மகனே, மகளே, நீ இயேசுவை நோக்கி கூப்பிட்டால் அவர் உனக்கு அற்புதத்தை செய்வார். யோவான் அதிகா ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் ஒரு மகனை பார்க்கிறோம். அவன் முப்பத்தெட்டு வருஷமாய் படுக்கையிலே இருந்தான். அவன் முப்பத்தெட்டு வருஷமாய் அவனால் எழுந்திருக்க முடியாது, அவனால் யாருடைய பழக முடியாது, அவனால் சரியா சாப்பிட முடியாது. அவன் முப்பத்தெட்டு வருஷமாய் ஒரே இடத்திலே இருந்தான். அவன் வியாதியாய் கிடந்தான். அந்த வியாதிக்கு காரணம் பாவம். என் தேவ ஜனமே, நன்றாய் கேளுங்கள். உங்களுக்குள்ளாய் ஒரு வியாதி உங்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறதா? நீண்ட காலமாய் அந்த வியாதிக்காக நீங்கள் சுகம் அடையாமல் இருக்கிறீர்களா? ஒரு சுகம் உங்களுக்கு தேவையா? எங்கள் இயேசு உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். அந்த யோவான் அதிகாரத்திலே அந்த மனுஷனுக்கு என் தேவன் சுகத்தை கொடுத்தார். இயேசு கிறிஸ்து அவனை கண்டு, நீ உன் படுக்கையை எடுத்து எடுத்துக்கொண்டு நடவென்று சொன்னார். உடனே அவன் தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான். உடனே அவனுக்கு ஒரு சுகம் கிடைத்தது. ஒரு தெய்வீக சுகம் அவனுக்கு கிடைத்தது. இயேசு உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உங்கள் நோயிலிருந்து உங்களை விடுதலை பண்ணுவார். உங்கள் நோயிலிருந்து உங்களுக்கு சுகத்தை கட்டளையிடுவார். நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாய் என்னுடைய ரைட் லெக், வலது கால், ஆண்டவரே என்னுடைய குடும்பத்தாருக்கு தெரியும், என் தேவன் அற்புதத்தை செய்தார். முட்டியிலே ஒரு எலும்பு ரொம்ப வீக்காவே இருந்துச்சு. என்னால ஒன்றுமே செய்ய முடியவில்லை, நடக்க முடியவில்லை, வேலை செய்ய முடியவில்லை. பெண்கள் வீட்டிலே வேலை செய்யாமல் இருக்க முடியாது. அப்படியா எனக்கு நல்லா தெரிஞ்சது, ஏதோ ஒரு பிராக்சர் மாதிரி அந்த முட்டிக்குள்ளாக அந்த எலும்பு இருந்த இடத்தை விட்டு நகர்ந்திருந்தது. தேவ ஜனமே நல்லா கேள், நான் எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் போகவில்லை. நான் எந்த ஒரு எந்த ஒரு எந்த ஒரு இடத்துக்கும் போய் எனக்கு சுகத்தை கொடுங்கள் என்று நான் கேட்கவில்லை. யாரிடத்திலேயும் போய் எனக்கு கால் வலிக்குது என்று நான் சொல்லவில்லை. என் இயேசுவிடத்திலே சொன்னேன். எங்களை படைத்த இயேசுவிடத்திலே சொன்னேன், ஆண்டவரே என்னுடைய முட்டி வலிக்கிறதப்பா, என்னாலே நடக்க முடியவில்லை, என்னுடைய முட்டியிலே என்ன ஆயிற்று என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீர் எல்லாவற்றையும் படைத்த தேவன், என்னையும் உருவாக்கின தேவன் நீர்தான். இந்த முட்டிக்குள்ளாக என்ன நடக்குது என்று என் தேவன் நீர் அறிந்திருக்கிறீரப்பா என்று சொல்லி நான் ஜெபத்திலே கண்ணீரோடே வைத்தேன். நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக எனக்கு பரிபூர்ண சுகம் கிடைத்தது. ஆமென். என் தேவன் எனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். எந்தவித ஹாஸ்பிட்டலுக்கும் மருத்துவமனைக்கும் போகாமல் இயேசுவை நான் விசுவாசித்ததினால், இயேசுவை நான் நேசித்ததினால், அந்த வேதத்தை நான் வாசித்து எனக்கும் நீர் சுகம் கொடுக்க மாட்டீரா, எனக்கும் நீர் விடுதலை கொடுக்க மாட்டீரா என்று கெஞ்சி நான் மன்றாடினேன். கண்ணீர் விட்டு அழுது இயேசு எனக்கு சுகத்தை கொடுத்தார். அந்த வலியிலிருந்து எனக்கு ஒரு நிவாரணத்தை கொடுத்தார், எனக்கு விடுதலை கொடுத்தார். நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, உங்களுக்கும் இயேசு சுகத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். உன் நோயிலிருந்து உனக்கு சுகம் வேண்டுமா? உன் பாவத்திலிருந்து உனக்கு விடுதலை வேண்டுமா? இயேசு கிறிஸ்து உனக்கு விடுதலை கொடுப்பார். அவர் ஒருவரே மெய்யான இரட்சகர். அவர் நம்மை நேசிக்கிற தெய்வம், உங்களை நேசிக்கிற தெய்வம், அவர் அற்புதங்களை செய்கிற தெய்வம், அவர் அதிசயங்களை செய்கிற தெய்வம். அவரிடத்திலே நீர் கேட்டால் நிச்சயமாய் உங்களுக்கு அவர் அற்புதங்களை செய்வார். எங்களுக்கு அற்புதங்களை செய்த தேவன் உங்களுக்கும் அற்புதங்களை செய்வார். நேசியுங்கள், இயேசுவை விசுவாசியுங்கள். விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ எத்தனை நாட்களாய் உன் பாவத்தோட கூட இருப்பாய், உன் நோயோட கூட இருப்பாய். நீ அப்படியே மரித்து போனால் நரகத்துக்கு போய்விட மாட்டாயா? இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திலே வரான் என்று சொல்லுகிறார். நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, இயேசு ஒருவரே ரட்சிப்பு கொடுக்க முடியும். பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற தெய்வம் இயேசு. உன் பாவத்திலிருந்து உனக்கு விடுதலை தான் இயேசு. உன்னுடைய பாவ இச்சை வாழ்க்கையில இருந்து உனக்கு விடுதலை கொடுக்கிற தெய்வம் தான் இயேசு. எங்களை ரட்சித்த தேவன் உங்களையும் ரட்சிப்பார். எங்களை பரிசுத்தப்படுத்தின தேவன் உங்களையும் பரிசுத்தப்படுத்துவார். உனக்குள்ளாக இருக்கும் அந்த வியாதி பரிசுத்தம் இல்லாமல் நீ வாழ்வதனால் கூட இருக்கலாம். உனக்குள்ளாக வாசம் செய்கிற பாவத்தினாலே இருக்கலாம். உன்னுடைய குடி வெறி, உன்னுடைய கஞ்சா மயக்கம், இதிலிருந்து தேவன் விடுதலை செய்ய கர்த்தர் அற்புதமானவராய் இருக்கிறார். நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே. இந்த காலத்திலே ஸ்கூல் காலேஜில் கூட பிள்ளைகள் கஞ்சா அடித்துக் கொண்டு தங்களை தீட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, பாவத்துக்கு விடுதலை இயேசு கிறிஸ்து மாத்திரமே கொடுக்க முடியும். உன் சரீரத்தை நீ இச்சைக்கு ஒப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிறாயா? விபச்சார வேசித்தனம் பண்ணி கொண்டிருக்கிறாயா? பரிசுத்தம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? நல்லா கேள் தேவ ஜனமே, நீ பரிசுத்தத்தை நேசித்தால் அந்த பரிசுத்த தேவன் தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து உனக்கு பரிசுத்தத்தை கற்றுக் கொடுப்பார். நீ பரிசுத்தமா எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பார். உன் பாவத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பார். உன்னை பரிசுத்த பாதையிலே நடத்தி செல்வார். உன் வியாதியிலிருந்து உனக்கு சுகத்தை கொடுப்பார். உன் நோயிலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பார். உன் இருதயத்திலே இருக்கக்கூடிய கலக்கத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பார். உன் பாரத்திலிருந்து உன்னை விடுதலை செய்வார். அநேக நாட்களாய் இருக்கக்கூடிய உன் நோயிலிருந்து நீ விடுதலையாவாய். இயேசு அற்புதத்தின் தேவன். இயேசு அற்புதத்தை செய்கிற தேவன். அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவர் அற்புதத்தின் தெய்வம். அவர் அதிசயத்தின் தெய்வம். அவர் ஆச்சரியத்தின் தெய்வம். அவர் மகத்துவமான தெய்வம். அற்புதங்களை செய்கிற தெய்வம் தான் இயேசு. அவரை விசுவாசியுங்கள். அந்த டிராக்ஸை வாங்கி அப்படியே வீசி போய்விடாதீர்கள். ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், இயேசுவே எனக்கு சுகத்தை கொடுங்கள் என்று கேட்டால் நிச்சயமாய் இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அம்மா தாயே, அந்த பேப்பரை வாங்கிட்டு அப்படியே கிழிச்சு போட்டுட்டு போயிடாதம்மா. அந்த பேப்பரை நல்லா வாங்கி படிங்க. இயேசுவை நேசிங்க, இயேசுவை விசுவாசிங்க. அப்பொழுது இயேசு உங்களை ரட்சிப்பார், உங்களை விடுதலையாக்குவார். உங்கள் பாவத்திலிருந்து உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார், பலத்தை கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார். எப்படி யோவான் அதிகார ஐந்தாவது அதிகாரத்திலே அந்த மகனுக்கு ஒரு விடுதலை கொடுத்தாரோ அப்படியும் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நல்லா கேள் மகனே, மகளே, நீ நீண்ட நாட்களாய் வேலை பார்த்தும் உனக்கு ஒரு வருமானமும் இல்லாமல் இருக்கிறதா? வேதத்திலே ஒரு மனுஷன் இருந்தான். ராத்திரி முழுவதும் வலையை போட்டுக்கொண்டு மீன் கிடைக்காதா, மீன் கிடைக்காதா என்று சொல்லி அவன் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தான். அவன் பேர் பேதுரு. அந்த பேதுரு என்ன செய்தார்? அவனுக்கு இன்னொரு பேர் சீமோன். அவன் இரவெல்லாம் வலையை போட்டுக்கொண்டு எனக்கு மீன் கிடைக்காதா, நான் வியாபாரம் செய்ய மாட்டேனா, இந்த மீனை விற்று என் வீட்டுக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைக்காதா, எனக்கு வருமானம் கிடைக்காதா என்று சொல்லி மிக வருத்தத்துடன் இரவெல்லாம் வலையை போட்டு கடலை காத்துக் கொண்டிருந்தான். அந்த வலையிலே ஒரு மீனும் அகப்படவில்லை.
நல்லா கேள் தேவஜனமே, அந்த பக்கமா இயேசு வந்தார். அவன் படகிலே ஏறி உட்கார்ந்தார். பேதுருவே, நீ வலது புறத்திலே நீ வலையை போடு என்று சொன்னார். அந்த வார்த்தையின்படியே அந்த பேதுரு வலையை போட்டான். அந்த வார்த்தையின்படி பேதுரு வலையை போடும் பொழுது அந்த வலை கிழிந்து போகத்தக்கதாக மீன்களை பிடித்தார். நூத்தி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்கள் மாட்டியது. நல்லா கேள் தேவஜனமே, இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசித்தால் அவரை உன் இருதயத்துக்கு பேதுரு அவன் படகிலே தன்னுடைய இயேசு கிறிஸ்துக்கு அவன் இடம் கொடுத்தான். அப்படியாய் உன் இருதயத்திலே நீ இயேசு கிறிஸ்துக்கு இடம் கொடுத்தால் நிச்சயமாய் உன்னுடைய வியாபாரம் செழிக்கும். உன்னுடைய வருமானத்தை ஆசீர்வதிப்பார். உன்னுடைய வருமானம் இரட்டத்தனையாய் தேவன் ஆசீர்வதிக்க கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நல்லா கேளுங்கள். கேட்டுவிட்டு அப்படியே போய்விடாதீர்கள். இயேசுவை தேடி சபைக்கு வாருங்கள். கடைசி காலத்திலே நம்ம இருக்கிறோம். உலகம் அழிய போகிறது. எச்சரிக்கை உங்களுக்கு உண்டாகி கொண்டிருக்கிறது. எத்தனையோ அழிவுகள் ஏற்கனவே வந்துவிட்டது. இனியும் மனம் திரும்பாமல் இருக்காதீர்கள். மனம் திரும்புங்கள். தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா.